வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது adisankarar அருளிய athmabotham பகுதி ஆறு. இந்த பகுதியில் இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். இதை பொருள் விளக்கத்துடன் தமிழில் காண்போமா? ஆத்மா மிக சுத்தமானது. சச்சிதானந்த தன்மை, நிர்மலத்தன்மை இரண்டும் இதனுடைய தன்மைகளாகும். அதில் வேறு பொருள் ஒன்றும் இருக்காது. வேறு ஒரு பொருள் அதன் மேல் இருந்தால் அது சுத்தமானதாக இருக்காது. வேறு பொருள் மேலே இல்லாததால் அது நிர்மலம் என்று அழைக்கப்படுகின்றது. எண்ணங்களை தாண்டிய பொருள் அது. சாட்சி ஸ்வரூபமானது அது. கனவு நிலை ஒருவனின் விழிப்பு நிலையை பாதிக்காது. அதுபோல வேறு நிலைகள் ஆத்மாவை பாதிக்காது. ஒருவனை கனவில் புலி துரத்துகிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். அவன் ஓடி ஓடி அலுத்து விட்டான். பாவம், எப்படி அவன் தப்பிப்பான்? ஒன்றும் செய்ய வேண்டாம். உறக்கத்திலிருந்து விழித்து கொண்டால் போதும், புலி இல்லாது ஓடிவிடும். அதுபோல் ஆத்மாவை அறிந்து கொண்டவனை எதுவும் பாதிப்பதில்லை. ரேடியோ அழியும், ஆனால் மின்சாரம் அழியாது. மின்சாரம் போன்றதுதான் ஆத்மா, அதற்கு அழிவு இல்லை. இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தின் பொருள் என்ன தெரியுமா? கயிற்றை பாம்பு என்றெண்ணி பயப்படுகிறோம். கயிறு என்று தெரிந்ததும் அந்த பயம் போய்விடுகிறது. ஆத்மாவை அறிந்துவிட்டால் உடல், துக்கம், மரணம் இவை யாவும் ஓடிவிடுகின்றன. அடுத்து ஸ்லோகம் இருபத்தி எட்டு. ஆத்ம சைத்தன்யம் என்பது ஆத்மனின் தன்மை என்பதாகும். இதனாலேயே நாம் அறிகிறோம், பேசுகிறோம், செயல்களை செய்கிறோம். இந்த ஆத்ம அறிவுதான் அறிவுக்கு ஒளி தருகிறது. இது இல்லாமல் ஒன்றும் நடவாது. சூரியன் உதிக்கிறான் என்று சொல்வதற்கு கூட அந்த அறிவு வேண்டியதிருக்கிறதல்லவா? ஒளி இல்லாமல் நாம் எந்த ஒரு பொருட்களையும் காண இயலாதது போல அந்த ஆத்ம சைத்தன்யம் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த பாடலின் பொருள், ஒரு குடத்தின் மேல் விளக்கை நாம் வைத்தால் விளக்குதான் குடம் முதலிய பொருட்களுக்கு ஒளி தந்து அவற்றை காண வைக்கின்றது. குடம் விளக்குக்கு ஒளி தருவதில்லை. அதுபோல ஆத்மாதான் உடல் உறுப்புகளுக்கு ஒளி தந்து அவற்றை விளங்கச் செய்கிறது. உறுப்புகளால் ஆத்மனுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. அடுத்து ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. ஆன்மாவில் மனம், புத்தி என்பவையெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் கடந்தவன்தான் ஆத்மனை அறிய முடியும். சரி, புத்தி இல்லாமல் எப்படி இவனை அறிவது? ஓர் உதாரணம் மூலம் பார்ப்போமா? ஒரு விளக்கு நன்கு பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கிறது. அதனை கொண்டு இருட்டில் உள்ள பிற பொருட்களையெல்லாம் காண்கிறோம். ஆனால் அந்த விளக்கை விளக்கமாக பார்க்க அந்த விளக்கே போதும், இன்னொரு விளக்கு வேண்டியதில்லை அல்லவா? அதுபோல்தான் ஆத்மாவையும் விளங்கிக் கொள்ள தனியான புத்தியோ அறிவோ தேவையில்லை. அந்த ஆத்மாவின் ஒளி எங்குள்ளது? உள்ளே உள்ளத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது தான் அது. அதை நாம் உணரும் பொழுது அதாகவே நாம் மாறிவிடுகிறோம். ஒருவன் தூங்கி பின் விழித்தால், ஆ, ஆனந்தமாக உறங்கினேன் என்று சொல்கிறான் அல்லவா? அதுபோலத்தான் ஆத்மனை அறிந்தவன் அதன் இன்பத்தில் திளைக்கிறான். இந்த ஸ்லோகத்தின் பொருள், விளக்கை தெரிந்து கொள்ள வேறு ஒரு விளக்கு வேண்டியதில்லை. அதுபோல் ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேறு ஒரு அறிவு தனியாக வேண்டியதில்லை என்பதுதான். அடுத்து ஸ்லோகம் முப்பது. உலகத்தை அதன் வடிவத்தில் காண வேண்டுமா? வெறும் கண்ணால் பார்க்க வேண்டும். பச்சை கண்ணாடி போட்டுக்கொண்டு உலகை பார்த்தால் என்ன ஆகும்? உலகம் பச்சையாக தெரியும். ஆனால் உலகம் பச்சை கலர் அல்ல அல்லவா? அதுபோல் இல்லை இல்லை நேதி நேதி என்று தள்ளிக்கொண்டே சென்றதால் தான் அந்த ஆத்மாவை அறிய முடியும். வேதங்களின் வாக்கியங்களை பார்த்தாலே இது புரியும். முதலில் சுத்த ஞானமே பிரம்மம் என்று வரும், பரஞான பிரம்மம். பின் ஆராய்ந்தால் தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய் என்று வரும். பின் தொடர்ந்து ஆராயும் பொழுது அயம் ஆத்மா பிரம்மா, ஆத்மாவே பிரம்மம் என்று வருகிறது. கடைசியில் அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் என்று முடிகிறது. இப்படி செல்லும் பொழுது ஆத்மாவின் இயல்பு எளிதாக புலப்படுகின்றது.
இந்த ஸ்லோகத்தின் பொருள், எல்லாவற்றையும் இது நானில்லை, இது நானில்லை என்று ஒதுக்கிவிட்டு வேதங்கள் சொல்லும் ஜீவாத்மா பரமாத்மாவின் ஐக்கியத்தை உணர முயல வேண்டும். சரி, அடுத்து ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. ஆவித்யகம் என்றால் ஐந்து உரைகள் கொண்ட ஸ்தூலம், சூட்சுமம் மற்றும் காரண சரீரம் வரை உள்ளவை குறிக்கப்படுகின்றன. புறப்பொருட்களை நாம் எப்படி அறிகிறோம்? தொடுதல், நுகர்தல், சுவைத்தல், பார்த்தல், கேட்டல், இப்படித்தான் அறிகின்றோம். இவைகள் விழிப்பு உலகில் நடக்கின்றது. சரி, கனவு நிலை அடுத்து வருகிறது. சூட்சும நிலை அது. பின் ஆழ்ந்த உறக்க நிலையில் எந்த நினைவுகளும் இல்லை. இவைகளை தாண்டியதே உணர்வு. வித்யாத் என்பதும் இதுவே. நம்முள் இருக்கும் ஆத்மனை அறிந்தால் போதும், எல்லா ஆத்மனையும் அறிந்த மாதிரிதான். கடல் உள்ளது, அது உப்பு கரிக்கிறதா இல்லையா என்பதை அறிய பூரா கடலையும் குடித்து சுவைக்க வேண்டியது இல்லை. ஒரு துளி நீரை குடித்தால் போதும், அந்த கடல் நீரின் தன்மையாகிய உண்மை நமக்கு விளங்கிவிடும். இன்னொன்று, எல்லாம் ஒரு காலத்தில் அழிந்துவிடும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்தின் பொருள், ஸ்தூல உடல் முதல் எல்லா பொருட்களும் ஒரு நாள் அழியும். ஆனால் இவைகளுக்கு அப்பாற்பட்டதே அந்த ஆன்மா ஆகும் என்பதே. அடுத்து ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. இதுவரை ஆத்மாதான் அழியாத தத்துவம் என்று பார்த்தோம். இனி முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை எது இல்லை என்கிற அறிவை கொடுக்கின்றதை பார்ப்போமா? இந்த உடல் கடவுள் தந்தது. வேண்டும் பொழுது அவர் இதை எடுத்துக்கொண்டு விடுவார். கேள்வி கேட்க முடியாது. இந்த உடல் என்பது நான் அல்ல என்கிற அறிவே ஒருவனை மேம்படுத்தும் எண்ணமாகும். இந்த பெரிய உலகில் நாம் ஒரு சிறு தூசி, அவ்வளவுதான். இந்த உண்மை நம்மை முதலில் திடுக்கிட வைக்கிறது. ஆனால் மேலும் மேலும் ஆராய்ந்தால் உண்மையை புரிந்து நாம் ஆனந்தமடைகின்றோம். சப்தாதி என்பது அனுபவங்கள் ஆகும். இந்திரியங்களால் இவற்றை நாம் நுகர்கிறோம். இதனால் நான் என்கிற ஆத்மா எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை. அழுத்தமாகச் சொன்னால் ஆத்மா எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தின் உட்பொருள் என்ன தெரியுமா? நான் என்கிற ஆத்மனுக்கு உடலுக்குள் ஏற்படும் அனுபவங்கள் அதற்கு ஏற்படுவதில்லை என்பதே.
ஓகே மக்களே, இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம் வரை பொருள் விளக்கத்தை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.